MCR Pure Cotton Club, formals and casual shirts.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு குரூப்ஸ் இன் ப்ளூ ஸ்பாட் 3.0 கிராண்ட் லான்ச்ல.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
துலாம் ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான மாதங்க இது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்ம இதிலேயே சொன்னனே, 2025 வருஷ பிறப்பிலேயே சொன்னனே, இந்த 2025ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒப்பற்ற ஆண்டாக இருக்கும். ஜனவரி மாதம் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்களில் போகலை, ஏதோ அப்படி இப்படின்னு போயிடுச்சு இல்லையா. ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா 12 மாதம், 12 மாதத்தில் ஒரு மாதம் ஒரு படி, ரெண்டாவது மாதம் ரெண்டாவது படி, மூணாவது மாதம் மூன்றாவது படின்னு அப்படியே படிப்படியாக உயரங்களை கொண்ட இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் எப்போவுமே எல்லாருக்குமே இருக்கும். இப்போ இந்த ரெண்டாம் படியில் ஏறக்கூடிய அமைப்புகள் பிப்ரவரி மாதத்தில் உண்டு. ராசிநாதன் 6ஆம் இடத்துல உச்சமாகி 6, 8 கூடியவர்கள் பரிவர்த்தனையாகி ஒரு 4 மாத காலம் துலாம் உச்சம் என்கின்ற ஒரு நிலைமையை துலாம் ராசிக்காரர்கள் அடைய போகிறீங்க. இதெல்லாம் தொட்டதே துலங்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு. இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய மூன்று பெயர்ச்சிகளும் குரு ராகு போன்ற அமைப்புகள், சனி பெயர்ச்சி போன்ற அமைப்புகள் அத்தனையும் மிகச்சிறப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வேலை மாற்றம் ஏற்படும், நல்ல வேலை கிடைக்கும். தொழில் மாற்றம் ஏற்படும், தொழில் முன்னேற்றத்தோடு போகும். வியாபார அமைப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கும், லாபம் வரும். இவ்வளவு நாள் வேலை செய்கிறோம், வியாபாரம் பார்க்குறோம், கையில் ஒன்றும் காசை காணமையா என்கின்ற அமைப்பில் இருந்தவர்களுக்கு கையில் காசு வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. ஆகவே மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. துலா ராசிக்கார பெண்களுக்கு இதுவரைக்கும் கடந்த காலத்தில் கணவர் குழந்தைகளின் பேரில் இருந்து வந்த சில பல விஷயங்கள் அப்படியே நல்ல விதமாக மாறக்கூடிய தன்மை உண்டு. என்ன மாறும்? குழந்தைகள் படிக்கும், எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனும் கையுமா தானே இந்த குழந்தை இருக்குது, இது எப்போ தான் இதை விட போதோ, கேட்டாலும் சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான கவலைகள் எல்லாம் அப்படியே தீரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. 6, 8 சுபத்துவமாக இருக்கிறதுனால வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகளுக்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு அதற்கான போவதற்கான பாஸ்போர்ட் விசா போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக வந்துவிட்டன. எல்லா நன்மைகளும் நிறைவாக நடக்கக்கூடிய அமைப்பு இப்போது நிச்சயமாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் கண்டிப்பாக சோதனைகள் இருக்காது. அரசு வேலை போன்ற நல்ல வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, வேலையில் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதற்கான இது அடையாளம் தெரியக்கூடிய அமைப்பு. இப்போ அரசு வேலைக்கு சரியான டீச்சிங் அந்த மாதிரி கோச்சிங்கில் போய் சேருவீங்க. அரசு வேலை இந்த வருஷத்துலேயே கிடைக்கக்கூடிய அமைப்பு அல்லது அடுத்த வருஷத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு துளாராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையானவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அதே போலவே பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அது கண்டிப்பாக உண்டு. எளிய தொழில் அமைப்புகளை தொடர்பு கொண்டவர்கள், ஒரு நாளைக்கு இன்றைக்கி காய்கறி விற்றா தான் எனக்கு வருமானம், இன்றைக்கி ஒரு சாலையோரத்தில் ஒரு கடை போட்டிருக்கிறேன், அந்த பொருளை உணவுப் பொருளாக இருக்கலாம், அந்த உணவுப் பொருளை விற்றா தான் எனக்கு வருமானம், அல்லது டெலிவரி பாய்ஸ் போன்ற அமைப்புகளில் அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய ஒரு நிலையைச் சேர்ந்த அத்தனை இளம் பருவத்து ஆண் பெண் இருவருக்குமே நல்ல முன்னேற்றம். அது படிப்படியாக கூட இல்லைங்க, டக்குன்னு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் நிச்சயம் உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற நாடுகளிலேயே வீடு வாசல் வாகனம் போன்றவைகள் வாங்கக்கூடிய, வேலை நிரந்தரமாகக்கூடிய, நல்ல உயர்நிலை மாதமாக அமைந்திருக்கிறதுங்க இந்த 2025 பிப்ரவரி மாதம் அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கொடுப்பனை. ராசிநாதன் 8ல் மறைஞ்சாலும் நீச்சத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறார். ஆறுக்குடையவர் 8ல் அமர்ந்திருக்கிறார் என்பது உங்களுடைய ராசிநாதனே 6ஆம் அதிபதி அவர் தான். 8க்குடையவர் அமர்ந்திருக்கிறதுன்றது எதிர்பாராத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. ராசிக்கு குரு பார்க்கின்ற அதே நேரத்தில் 5ஆம் இடத்தோடு அவர் பரிவர்த்தனையாகிறார். 5ஆம் இடத்துல உச்ச சுக்கிரன் அமர்ந்திருப்பதுன்றது கடந்த காலத்தில் இது வரைக்கும் பிள்ளைங்களால் என்னென்ன மனசு கஷ்டத்தை அடைஞ்சிங்களோ அதிலிருந்தெல்லாம் வெளியே வர போகிறீங்க அப்படிங்கிறத காட்டுது. என்னென்ன நடக்கும், இது வரைக்கும் கல்லூரிக்கு போகிற, காலேஜுக்கு போகிற, பள்ளிக்கு போகிற, +2 படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்க படிக்கத்தான் போகுதா அல்லது வேறு ஏதாவது செய்ய போகுதா தெரியலையே என்கின்ற மாதிரி பிள்ளைகளுடைய நடத்தை, பிள்ளைகளுடைய ஒரு படிப்பு போன்ற விஷயங்களில் கொஞ்சம் குழப்பத்தை அடைந்து கொண்டிருந்த அத்தனை இவங்களுக்கும், அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து ஒரு நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது சர்வ நிச்சயமாக உண்டு. 11ஆம் இடத்தை உச்ச சுக்கிரன் பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் உங்களுக்கு. 11ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இவர் வந்து ஒரு நல்ல வெற்றி போன்ற அமைப்புகளை கொடுப்பார். கடந்த காலத்தில் பெண் வழி உறவுகளால் சோதனைகளை அனுபவித்தவர்கள், சித்தி, அத்தை, அக்கா, தங்கை இந்த மாதிரியான உறவுகளின் மூலமாக அது கிடைக்கல, இது கிடைக்கல, அதில் கையெழுத்து போட மாட்டேன்றாங்க, இதில் கையெழுத்து போட மாட்டேன்றாங்க, கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க, அல்லது ஒத்து வர மாட்டேன் என்கிறார்கள். எத்தனையோ பாசமாக பார்த்தேன், ஆனால் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான சித்தி, பெரியம்மா, அத்தை போன்ற உறவுகளால் ஏதேனும் ஒரு சொத்து விவகாரங்கள், வில்லங்கங்கள் போன்றவைகள் இருந்தவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. ஏழாம் பாவகம் இன்றைக்கு வலுத்திருக்கிறனால நண்பர்களால் ஏதாவது உதவிகள் இருக்கும். அதிலும் குறிப்பாக அந்நிய மத இன மொழி பேசுகின்ற உச்ச சுக்கிரன் அப்படியே ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால வேற்று மொழி பேசக்கூடிய, வேற்று மதத்தைச் சேர்ந்த, வேற்று இனத்தைச் சேர்ந்த ஒரு நண்பர்கள் மூலமாக, அவர் பெண் நண்பராக இருக்கலாம், ஆண் நண்பராக இருக்கலாம், யாராவது ஒருவர் மூலமாக உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் நல்ல விதமாக வரக்கூடிய தன்மைகள் இப்போது இருக்குது. கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். காதலன் காதலி உறவு சூப்பராக இருக்கும். பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு நினச்ச காதலர்கள்லாம் ஒன்று சேருவீங்க. அதை விட முக்கியம், ஒரு காதலே முறிந்து போயிருந்தாலும் புதிய காதல் வரும். ஏற்கனவே இருந்ததை விட ஒரு நல்ல காதல், புரிந்து கொண்ட ஒரு துணைவர், ஒரு நல்ல தோழி கிடைத்திருக்கிறார், நல்ல தோழர் கிடைத்திருக்கிறார். இந்த நட்பு வந்து உறவாக மாறக்கூடிய தன்மைகள் இருக்கிறது என்பது மாதிரி விருச்சிகராசிக்கார இளைஞர்களுக்கு ரொம்ப ஜாம் ஜாம்னு ஜாலியாக இருக்கும். ஏழாம் அதிபதி உச்சமாகிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இது வரைக்கும் ஒரு பெண்ணுடைய மனதை கவர முடியவில்லை என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இளைய பருவ விருச்சிகராசிக்கார ஆண்களுக்கு ஒரு பெண் அல்ல, இரண்டு பெண் அல்ல, 3 4 பெண்கள் மனதை கவரும் விதமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. நீங்கள் தான் பார்த்து உஷாராக நடந்துக்கணும். ஆனால் எந்த ஒரு விதத்திலும் ராசிநாதன் 8இல் மறைந்திருந்தாலும் கூட ராசி வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் மற்ற யோகர்கள், இன்னொன்று 10ஆம் அதிபதி வேற 15 நாட்களுக்கு 3ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். தொழில்துறை அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கும். ஆகவே எல்லாவற்றிலும் அவரவருடைய வயது, தகுதி, படிப்பு இந்த மாதிரியான அமைப்பிற்கு ஏற்றாற் போல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய யோக நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது 2025 பிப்ரவரி மாதம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருந்தாலும் 4வது வீட்டோடு அவர் பரிவர்த்தனை அடைகிறார். 4ஆம் வீடு மிகுந்த சுபத்தன்மை அடைகிறது. 4ஆம் வீட்டில் உச்ச சுக்கிரன் வேற இப்போ மாறி இருக்கிறார். அருமையான யோக அமைப்புகள் நடக்கப் போகுது அப்படின்னு சொல்லலாம். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களில் இப்போ நல்லதுகள் நடக்க போகிறது. குறிப்பாக கடன் வாங்கி வீடு வாங்க போகிறீங்க. ஒரு பைக்கை வச்சுருக்கிறவங்க கார் வாங்கலாம்ன்ற எண்ணத்தில் இருக்கிறவங்க சட்டுப்புட்டுன்னு வாங்கிடலாம், அதை நினச்சிக்கிட்டே இருந்தால் முடியாது என்கின்ற மாதிரி திடீரென்று ஒரு வாகன மாற்றம் போன்றவைகள் அப்படியே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். ஊரில் சொந்த ஊரில் ஒரு வீடு கட்டணும், அல்லது இருக்கிற இடத்துல ஒரு ஃப்ளாட்டாவது வாங்கிடணும். ஏற்கனவே வீடு கட்ட ஆரம்பித்து, அப்பா கட்ட ஆரம்பித்து, அண்ணன் கட்ட ஆரம்பித்து, தாத்தா வீடு அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் பார்த்தா அது அப்படியே பாதியில் நிற்கிது. வீட்டை கை வச்சாலே ஏதாவது ஒரு செலவு வந்துடுது. இந்த மாதிரி வீடு கட்டவே முடியவில்லை, வீடு வாங்கவே முடியவில்லை, குறைஞ்சபட்சம் ஒரு வீட்டுக்கு மனம் வாங்க முடியல, இந்த மாதிரியான எண்ணங்களில் அதற்கான முயற்சிகள் பலிக்காமல் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் 4ஆம் இடம் இன்றைக்கு பரிவர்த்தனை மற்றும் உச்ச சுக்கிரனுடைய இருப்பினால் இருப்பதால் வீடு வாகனம் போன்ற அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இளைய பருவத்தினருக்கு வாகன பிராப்தி கண்டிப்பாக வரும். அம்மா கிட்ட கொஞ்சம் கஷ்டத்தை வச்சுருந்தவங்க, அம்மா வந்து ஒரு கஷ்டத்துக்கு எனக்கு உதவலைங்க, அது இன்னும் ஒன்றுங்க, அண்ணனை தான் பிடிக்குது, அக்காவை தான் பிடிக்குது, தம்பியை தான் பிடிக்குது, தங்கச்சி தான் பிடிக்குது, நான்னாலே அம்மா வந்து அப்படி பண்ணுறாங்க. உண்மையில் ஒரு தாய் என்கின்ற தெய்வம் நம்மளை முழுக்க முழுக்க அறிந்த ஒரு தெய்வம். நம்ம தான் வந்து ஏதாவது குசும்புத்தனம் பண்ணுவேன் தவிர நம்ம பண்ணுறது நமக்கு தெரியவே தெரியாது, அம்மா பண்ணுறது தான் நமக்கு தெரியும். இப்போ அந்த மாதிரி அம்மாவால் ஏதேனும் ஒரு நிலையில் மன கஷ்டத்தை அனுபவிப்பவர்கள் எல்லாருக்குமே தாய் என்கின்ற தெய்வம் ஒரு அனுமதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பிப்ரவரி மாதங்க 14ஆம் தேதி, பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினமாமே, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ பலிக்கும். ஏன்னா அடுத்து மே மாதத்துக்கு பிறகு கல்யாணம் நடக்கணும். இந்த வருஷத்துலேயே மே மாதத்திற்கு பிறகு 7ஆம் இடத்திற்கு மாறக்கூடிய குரு பகவான் இளைய பருவத்தில் 25 வயசு தாண்டினவங்க எல்லாத்துக்குமே கல்யாணத்தை கொடுத்துருவார். அப்போ அம்மா வந்து சம்மதிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஒரு நல்ல நாள் பார்த்து, உண்மையிலே பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நல்ல நாள் இந்த காதல் பற்றிய விவகாரங்களை அம்மா கிட்ட இருந்து சம்மதம் வாங்குறதுக்கு. அந்த மாதிரியான விவகாரங்களில் அனைத்திலும் தாயிடமிருந்து ஏதேனும் ஒரு நிலையில் நல்ல சம்மதத்தை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு உயர்வான நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக மாதமாக தாங்க இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குது. அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாங்க. படிப்படியாக ரொம்ப நல்ல பெரிய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். இளைஞர்கள் எல்லாருக்கும், பெரியவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசு தாண்டினவங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைவுகள்லாம் இருக்குது. அந்த ஆரோக்கிய குறைவுகள் அப்படியே படிப்படியாக விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது வருகிறது. தொழில் முன்னேற்றம் இருக்கும், வியாபார முன்னேற்றம் இருக்கும், தொழில் நன்றாக இருக்கும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள் ஒரே ஒரு தறியை மட்டும் வச்சுருக்கிறேன், ஒரு மிஷினை மட்டும், ஒரு வண்டியை மட்டும் வச்சு ஓட்டி குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி தொழில்களை செய்யக்கூடியவர்களுக்கு கூட உழைப்பால் முன்னேறக்கூடிய அனைவருக்குமே நல்ல அமைப்புகள் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய, எதிலும் கண்டிப்பாக ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய சுப மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் 2025 இந்த பிப்ரவரி மாதம்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு குரூப்ஸ் இன் ப்ளூ ஸ்பாட் 3.0 கிராண்ட் லான்ச்ல.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.